ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Mayu. நீங்க மே மாதம் பிறந்தவங்களா? அப்படின்னா இந்த நியூ இயர் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த நியூ இயர்க்கான மெசேஜ், இந்த புத்தாண்டு உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷமும் கொண்டாட்டமும் நிறைந்த ஆண்டாக இருக்கும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ரொம்பவே நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ஆண்டு முழுக்க நீங்கள் 1111 அப்படின்ற ஏஞ்சல் நம்பரை தொடர்ந்து யூஸ் பண்ணுங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். அதே சமயம் உங்களோட கெரியரை பொறுத்த மட்டும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அதிகாரப்பூர்வமான நிலை இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதுக்காக இவ்வளோ நாள் காத்திருந்தீங்களோ அந்த நிலைக்கு நீங்கள் உயர்வீங்க அப்படின்றது ரொம்பவே சூப்பரான மெசேஜாக நான் பார்க்குறேன். அதே சமயம் நீங்கள் நியூ ஜாப்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காத்துட்ருக்கு அப்படின்றதும் உங்களுக்கான message. At the same time உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனை பொறுத்த மட்டும் நியாயத்துக்காக போராடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆண்டு உங்களுக்கு அந்த நியாயம் கிடைக்கும். அதே மாதிரி உங்கள் ஃபேமிலியை பொறுத்த மட்டும் ரொம்ப ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி ஒரு முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நியூ இயரில் பணம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னா அதை வாய் திறந்து கேட்டால் மட்டும்தான் கிடைக்கும். இவங்ககிட்டலாம் போய் நம்ம எப்படி கேட்கறது, இல்லை நம்ம கேட்டால் இவங்க நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தால் உதவி கிடைக்காது. ஸோ வாய் விட்டு கேட்டால் மட்டும்தான் உதவி கிடைக்கும்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே சமயம் இவங்க குறைஞ்ச வட்டிக்கு பணம் தராங்க அப்படின்னு யாராவது சொல்லி நீங்கள் அவங்க அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட பணம் வாங்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்றதும் இந்த கார்ட்ஸ் மூலமாக நான் பார்க்குறேன். அட் the same time இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நிறைய இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாலும் அதுலேயும் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது அப்படின்றது உங்களுக்கான மெசேஜ். ஸோ இந்த புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான புத்தாண்டாக அமைய வாழ்த்துக்கள். மே மாதம் பிறந்த உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் Mayu. நன்றி, வணக்கம்.